அடித்து சொல்கிறேன், இந்த மாதிரி காளி கோயிலை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இங்கே இருக்கிற காளி வருஷம் வருஷம் அவங்களே தங்களை கொன்னுப்பாங்களாமா. மேற்கு வங்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறது தான் இந்த காளி கோவில். இந்த காளி கோவில் ரொம்ப ரொம்ப அமானுஷ்யமான காளி கோவில். இங்கே இருக்கிற காளியை மரணிக்கும் காளி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற காளி முழுக்க முழுக்க மணலில் தான் உருவாக்கி வச்சிருப்பாங்க கருவறைக்குள்ள. ஆனால் வருஷம் வருஷம் அந்த கோயிலை சில நாட்கள் மட்டும் மூடி வைப்பாங்க. அது கரெக்டாக குறிப்பிட்ட நாட்கள். அந்த நாட்களுக்குள்ள கோயிலுக்குள்ளே யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. அந்த நாளில் தான் அந்த சிலை தன்னைத்தானே மரணிச்சுக்குமா, அதாவது தன்னைத்தானே கொன்னுக்குமா. அது எப்படி நடக்கும்னா, அந்த மண் சிலை அப்படியே கரைஞ்சி கீழே அப்படியே கொட்டி போகும். உள்ளே தண்ணி ஊற்ற மாட்டாங்க, காத்தடிக்காது, எதுவுமே இருக்காது. இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட சரியான நாளில் அந்த சிலை அப்படியே கரைஞ்சி உடஞ்சி கீழே விழுந்துடும். இது வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு. அந்த அமானுஷ்யமான நிகழ்வை யாருமே பார்க்கக்கூடாதுன்னா அந்த கோயில் அந்த நாட்களில் மூடி வச்சிருப்பாங்க. மீறி யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களோட பரம்பரையே இருக்காதான். அடுத்த சில நாட்கள் கழிச்சு அந்த கோயிலை திறக்கும் போது உள்ள அந்த ஈர மண்ணு மட்டும் இருக்கும். அந்த மண்ணை எடுத்து ஓரம் வச்சுட்டு மூணாவது நாள் திரும்பவும் அந்த மாதிரி ஒரு காளி சிலையாக மண்ணாலேயே உருவாக்கிடுவாங்க. அந்த ஊர் மக்கள் இந்த திருவிழாவை என்ன சொல்றாங்கன்னா, காளி தேவியின் மரணம் மற்றும் மறுபிறப்பு நாள்னு சொல்றாங்க.